சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவரை ஞானசேகரன் என்பவர் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரனை கைது செய்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஞானசேகரன் ஆளும் கட்சியை சேர்ந்தவர் என்பதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் M S Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க I P S அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தனர். அதன்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகையை கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். சென்னையில் உள்ள மகளிர் கோர்ட்டில் மார்ச் மாதம் முதல் விசாரணை தொடங்கியது. பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட இருபத்தி ஒன்பது பேர் சாட்சியம் அளித்தனர். எழுபத்து ஐந்து சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு கடந்த வாரம் வழங்கப்பட்டது. சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி அளித்த தீர்ப்பில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட அனைத்து பிரிவுகளிலும் ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பளித்தார். ஞானசேகரனுக்கான தண்டனை விவரம் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே ஞானசேகரன் தொடர் குற்றவாளி, அவருக்கு கருணை காட்டக்கூடாது என்று அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மாவையும் சகோதரியையும் பார்த்துக் கொள்ள வேண்டும், குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும், முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளை விடுவிக்க வேண்டும் என்று ஞானசேகரன் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு ரூபாய் தொன்னூறாயிரம் அபராதம், முப்பது ஆண்டுகள் தண்டனை குறைப்பின்றி ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பளித்துள்ளார்.